என் அன்பான குமரி மாந்திரீக ஜோதி நேயர்களை, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பதிவுகள் கொஞ்ச நாளாக போட முடியல, கொஞ்சம் வெளியே வேலை காரணமாக போட முடியல. நிறைய நபர்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் கொடுத்துட்ருக்காங்க. அவங்களுக்கான செயல்பாடுகள் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நண்பர்களே, உங்களுக்கு ஏதோ விஷயங்கள் இருந்ததுன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் நான் ஃபோன் எடுக்கலைன்னா நான் திருப்பி கண்டிப்பாக கூப்பிடுவேன், சரிங்களா? அதனால் பயப்பட வேண்டாம். நான் ஃபோன் எடுக்கலைனாலும் என்ன செய்வேன், திருப்பி உங்களுக்கு நான் கால் பண்ணுவேன். சரி, இன்னைக்குள்ள பதிவு பார்ப்போம். பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, புருஷ வசியம், ஆண் வசியம். இந்த புருஷ வசியம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப எளிய முறையாட்டு இருக்கும். பழைய காலத்து ஏட்டு முறை, எல்லாரும் இன்னைக்கு ஏதேச நபர்கள் பயன்படுத்திட்டு இருக்க முறை. கொஞ்சம் பழைய மக்கள் எல்லாருக்குமே தெரியும் இந்த முறை. சரி, இதை எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவியினுடைய சொல் பேச்சு ஒரு நாளும் கேட்கல, தாயார் பேச்சை கேட்டுட்டு என்ன அடிக்க வராரு, இல்லை தாயார் பேச்சு இல்லை மற்றவங்க பேச்சை கேட்டுட்டு என்ன வெறுக்காரு, என் மேல ஒரு பாசம் இல்லை, இல்லை வெளியாள் பழக்க வழக்கங்கள்னால என்கிட்ட பாசம் இல்லாமல் இருக்காரு. வெளியாள் பழக்க வழக்கங்கள்னா அந்த தகாத உறவுனால இருக்கக்கூடிய விஷயங்கள். இந்த தகாத உறவுனால இருக்கும் பொழுதும் என்ன செய்யாது, மனைவி மீது பற்று இல்லாமலும் ஆசை இல்லாமலும் அந்த மாதிரிப்பட்ட ஒரு விஷயம் இருக்கும். அப்போ என்ன செய்யலாம், இந்த வசியத்தை நீங்க போடும்போது என்ன ஆகும், உங்க மேல பாசம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு நீங்க என்ன சொன்னாலும் அந்த நபர் என்ன செய்வார்னா, உங்க கணவனான நபர் அடங்கி விடுவார். அடங்கி விடுவார்னா உங்களுடைய சொல்லை கேட்பார். நீங்க என்ன சொன்னாலும் அதை கேட்டு வழி நடக்கிறது மாதிரி ஒரு செயல்பாடா இருக்கும். அதே மாதிரி என்ன ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குடிச்சுக்கிட்டு தேவையில்லாத தொந்தரவு பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த வசிய மருந்தெல்லாம் நிறைய பேர் கொடுப்பாங்க. இந்த வசிய மருந்து சில மருந்துகள் என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா, இதுல நிறைய மாடல் ஆஃப் மருந்து இருக்கு இந்த வசிய மருந்துல. இந்த மருந்து இந்த குடிக்கக்கூடிய நபர்கள், இந்த மது அருந்துறாங்கல்ல, அவங்களுக்கு சரியா வேலை செய்யாது. நிறைய இடத்துல கொடுத்து வாங்கி வாங்கி கொடுத்து பார்ப்பாங்க. ஐயோ அவன் என்ன ஏமாத்தி விட்டான் பார்த்துடுங்க மருந்து தந்து. அப்போ உங்க கணவர் மது அருந்துவதனாலையும் அதை விட இன்னும் 2-3 விஷயங்கள் உண்டு, இதனாலையும் அந்த மருந்தினுடைய செயல்பாடு குறைந்து விடும். சரியா? இங்க போலியாவும் நிறைய மருந்து கிடக்கு, நான் யாரையும் குறை சொல்ல இல்லை.
இருந்தாலும் நான் இந்த விஷயத்தை சொல்றேன். ஆகையால் வந்து இந்த மருந்தை விட இது வந்து ரொம்ப உங்களுக்கு அற்புதமா ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இதை வந்து என்னைக்குமே நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் தயவு செய்து என்ன செய்யாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணீங்கன்னா கண்டிப்பா புரியாது. நான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் புரியாம போயிடும். அதனாலதான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாதுங்க அப்படின்னு நான் சொல்லக்கூடிய காரணம். சரி, இப்போ வந்து இது என்ன ஒரு நபர்களுக்கு வந்து ரொம்ப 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 சூப்பராக வேலை செய்யும். கணவனும் மனைவியை வந்து கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சிருப்பாங்க, பிரிஞ்சு தனித்தனியா இருப்பாங்க. இந்த விஷயம் நீங்க பண்ண ஆரம்பிக்கும் போது அப்படியே வந்து அவங்களுடைய மனமானது எண்ணங்களானது என்ன செய்யும், மாறும். மாறி என்ன செய்யும், அப்படியே உங்கள்கிட்ட வந்து அவங்க வந்து ஏதோ ஒரு காரணமே இல்லாம அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமா இணங்கி வருவாங்க. எந்த ஒரு வசிய வேலையும் உடனே இன்னைக்கு செஞ்சா நாளைக்கு பலிதமாயிரும், நாளைக்கு செஞ்சா நாளை கழிச்சு பலிதமா, அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொருத்தருடைய நிலைப்பாடை பொறுத்து நீங்க எந்த மாதிரி பண்றீங்க, நீங்க அதற்காக எவ்வளவுக்கு உங்களை வந்து இதாக்கி நீங்க பண்றீங்க, எந்த அளவுக்கு சரியான நேரத்தில் பண்றீங்க, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. எந்த ஒரு செயல்பாடுமே நம்ம போட்டுட்டு இருக்க பதிவுகள் வந்து நிறைய மாந்திரிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அது தெரியும். நம்ம வந்து ஒரு இது கொடுத்தோம்னாலே இதை எந்த நேரத்தில் பண்ணணும், இது என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிடும். கிடைச்சிட்டாலே அவங்க வந்து அதை எந்த நேரத்தில் பண்ணணும், என்ன கிழமையில பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அவங்க எடுத்துக்குவாங்க. அதே தெரியாத நபர்கள் என்ன செய்வாங்கன்னா, ஒரு விஷயம் போடுறோம்னா அதை உடனே செயல்படுத்தி பார்ப்பாங்க. அப்போ நேர காலங்கள் நிலைமை அந்த கிழமைகள் தெரியாததுனால என்ன செய்யாது, அது பலிதமாகாதுன்னு அவங்களுக்கு மன சங்கடமாக இருக்கும். ஏன்னா ஐயா இப்படி வந்து ஒரு விஷயம் போட்டிருக்காரு, நம்மளும் வந்து ரொம்ப காலமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஏன் அது நடக்க மாட்டேங்கு, அப்படிப்பட்ட ஒரு சிந்தனை வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். அதனால வந்து சரியான நேர காலங்களில் ஒவ்வொரு விஷயமும் பின்பற்றணும். நான் எல்லா விஷயமும் நம்ம வந்து இங்கே வந்து ஓப்பனாக தான் நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் கொடுத்துட்ருக்கோம். அதனால நேரம் காலம் ஊரை எல்லாமே பார்த்து ஒவ்வொரு விஷயங்களும் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக பலன் கொடுக்கும். சரியா? சரி, இந்த புருஷ வசியத்திற்கான ஒரு எந்திரம் ஒன்று நான் அழகாக கொடுத்துருப்பேன். அது ஏதோ இந்த ஸ்கிராட்ச் பண்ண மாதிரி தான் இருக்காங்க, இங்கே கோடு போட்டு இழுத்த மாதிரி இருக்கும். அதில் உள்ள லெட்டர்ஸை என்ன செய்யுங்க, அழகாக சரியாக எழுத பாருங்க. சரியா? எந்த இடத்துலையும் மிஸ்டேக் பண்ணாதுங்க. இதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செம்பு தகடு ஒன்று எடுத்துடுங்க. செம்பு தகட்டில் இல்லை ஈயத்தகடு, இந்த ரெண்டு தகட்டில் ஏதாவது ஒரு தகட்டில் நீங்கள் என்ன செய்யுங்க, இதை வரைஞ்சிக்கிட்டு எந்திர சுத்தி ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். எந்திரத்திற்கான சாப நிவர்த்தி, எந்திர சுத்தி, எந்திரத்திற்கான காயத்ரி மந்திரம், எந்திரத்திற்கு மூல மந்திரம், பிராண பிரதிஷ்டை மந்திரம், இது அவ்வளவுமே போட்டு நீங்கள் சரியான ஒரு முறையில தான் இதை பண்ணணும். அதே மாதிரி விநாயகருடைய பூஜை பண்ணிட்டு தான் பண்ணணும். இதெல்லாம் உங்களுக்கு நான் எல்லா பாடத்துலையும் ஓன்லேயே சொல்லிட்டு இருந்தோம்னா ரொம்ப லென்த்தாக போகும். அதனால வந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க எல்லா நபர்களுக்கும் ஏதேசம் தெரியும். நம்ம வந்து ஒரு எந்திரம் போடுறோம்னா அந்த எந்திரத்தை எப்படி வந்து முறையாக பண்ணணும் நீ, சரியா? இதற்கான ஊரை பார்த்தீங்கன்னா குரு ஓரையில் இல்லை சுக்கிர ஓரையில் பண்ணுங்க, சரியா? மேக்சிமம் வந்து ஞாயிற்றுக்கிழமை இல்லை வந்து செவ்வாய்க்கிழமை, இந்த ரெண்டு நாள்லையும் நீங்கள் வந்து என்ன செய்யலாம், குரு ஓரை இல்லைன்னா சுக்கிர ஓரையில் இந்த விஷயம் பண்ணலாம். ஆனால் சுக்கிர ஓரை ரொம்ப நல்லா இருக்கும். ஓரை பார்த்து நீங்கள் பண்ணுங்க, சரியா? இதுக்கான மந்திரம், இந்த எந்திரம் கொடுத்துட்டேன், இந்த எந்திரத்தை எழுதும் முறையும் சொல்லிட்டேன். இந்த எந்திரத்திற்கான மந்திரத்தை நான் சொல்றேன். பூதம் என்ற பேயும், பூத கன்னி பேயும், காளி என்ற பேயும், காலாத்ரி என்ற பேயும், காரக்கண்ணி என்ற பேயும், 5 பேயும் சென்று இன்னார், அந்த இடத்துல என்ன செய்யணும்? இன்னார்னு ஒரு இல்ல, இன்னார்ல என்ன செய்யணும்? அவங்க தாயார். இப்போ வந்து வள்ளியம்மை மகன் முருகன்னா ஒரு தாயார் பெயர் வந்து வள்ளியம்மை, மகன் பெயர் முருகன். முருகன் என்பவர் உங்களுக்கு கணவனாவோ இல்லை ஏதோ ஒரு நபராவோ இருக்காங்க. அப்ப அந்த முருகனே தான் நம்ம இப்போ வந்து வசியம் பண்றோம். அப்ப என்ன சொல்றோம்? வள்ளியம்மைக்கு பிறந்த முருகன், முருகன் அந்த நேமை வந்து கரெக்டா என்ன செய்யணும்? வள்ளியம்மைக்கு பிறந்த முருகன் 5 பஞ்சு பஞ்சபூதத்தையும் அடக்கி கலக்கி மனமுறுக்கி காம கொழுந்து விட்டு தன்னை மறந்து, அதுக்கு அடுத்தால என்ன செய்யணும்? யாருக்கு வசியமாகணும்? அவங்களுடைய தாயார் பேரு, அவங்க பேரு. அப்ப இன்னார் மகள் இன்னாரை நினைத்து, அந்த இடத்துல நீங்க வந்து ஏதாவது ஒரு பேர், எந்த நீங்க உங்களுக்கு யாருக்கு உங்களுக்கு தன்னுடைய வசியமாகணும்னா அந்த பேரை போட்டுடலாம். இன்னாரை நினைத்து அந்த இடத்துல என்ன செய்யலாம்? அந்த பெண்ணின் பெயர், யாருக்கு வசியமாகணுமோ அந்த பெண்ணின் பெயர், மனைவியானவள் மனைவியினுடைய பெயர். இது எப்படின்னா ஆண் வசியம்தான், புருஷ வசியமாட்டு பண்ணும்போது ரொம்ப சிறப்பா இருக்கும், சரியா? அதுக்குதான் இன்னாரை நினைத்து வசமாயிருக்க மோகினி ஸ்ரீ பரரோகிணி திரி திரி திரு நீல கண்டரானை வசம் இருக்க சோகா.
இந்த மந்திரம் வந்து ஒரு 1008 உரு அந்த எந்திரத்தை வந்து கையில வச்சுட்டு நீங்க ஜெபிக்கணும். ஜெபித்துட்டு வீட்டில் அம்மி இருக்குல்ல, அம்மி, அந்த அம்மிக்கு அடியில வந்து என்னன்னா செருவி வைங்க. வீட்டில் வந்து மிளகரைக்கோடி அம்மி இருக்கும், பழைய காலத்து அம்மிகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த அம்மிக்கு இடுக்குக்குள்ள வந்து செருவி வைங்க அடியில. இப்படி அம்மியில நீங்க வந்து அடியில செருவி வச்சுட்டு அந்த அம்மி வந்து யூசேஜ் இல்லைனாலும் ஒன்றும் இல்லை, நீங்க அதனால ஒன்றும் வருத்தப்படனா. இந்த அம்மிக்கு அடியில செருவி வைக்கும்போது இந்த தகடை கரெக்டாக உங்களுக்கு ஒரு 7-8 நாளையிலே நல்ல மாற்றம் இருக்கும். அந்த நபர் வந்து உங்களை தேடி வருவார். இந்த மந்திரமானது நீங்க எப்பவுமே மந்திரம் போடும்போது எப்படி மந்திரம் போடணும்? ரொம்ப அமைதியா, உறுதியா, அந்த வார்த்தைகள் உச்சரிப்புகளை வந்து சரியான உச்சரிப்புல உச்சரிச்சு நீங்க ஒரு மந்திரம் போடணும். சும்மா எடுத்தங்க ஒத்தன்னு ஒரு மந்திரம், பூதம் என்ற பேயும் அப்படின்னு இல்லை, பூதம் என்ற பேயும் அந்த வார்த்தைகள் வந்து சரியான உச்சரிப்புல இருக்கணும். என்னைக்குமே வார்த்தை என்பது உச்சரிப்பு, சரியான உச்சரிப்பு இருந்தா மட்டும்தான் என்ன செய்யும், ஒரு மந்திரமானது வேலை செய்யும். சரியா? வேற எதுவும் டவுட் இருந்ததுன்னா என்ன செய்யுங்க, நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, நம்ம மேக்சிமம் கிளியர் பண்ணுவோம். இல்லைன்னா வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. சரிங்களா? நன்றி நண்பர்களே.